தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆள வேண்டும் அப்படிங்கிறதான் seeman மற்றும் நாம் தமிழர் கட்சியினருடைய ஒரு பெரும் கனவு. அந்த பெரும் கனவை சாத்தியமாக்குற சம்பவம் ஒன்று அரங்கேறி இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நேற்றைய தினம் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் ஒரு பிரம்மாண்ட அறிவிப்பு ஒன்றை கொடுக்குறாங்க. இனி அடுத்து எடுக்க போகிற மக்கள் தொகை கணக்கெடுப்பில் சாதிவாரி கணக்கெடுப்பும் சேர்த்து எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி இது ஒட்டுமொத்த இந்திய அரசியலையே இனி மாற்றி அமைக்க போகிற அறிவிப்பு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. குறிப்பாக தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய அரசியல் மீண்டு எழுவதற்கு இது ஒரு அடிப்படை காரணியாக அமையும் அப்படிங்கிறதையும் மாற்று கருத்து இல்லை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக seeman அவர்கள் சமீப காலங்களிலையும் சரி, கட்சி தொடங்கிய காலத்திலிருந்தும் சரி வலியுறுத்தி வரக்கூடிய ஒரு ஒற்றை கோரிக்கை அப்படிங்கிறது சாதிவாரி கணக்கெடுப்பு. ஏன் அப்படின்னா, தமிழர்கள் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் அப்படின்னா தமிழர்கள் முதல்ல எந்த அளவிற்கான எண்ணிக்கையில் இருக்கிறாங்க, பிறமொழியாளர்கள் எந்த எண்ணிக்கையில் இருக்கிறாங்க, அவர்களுக்கு ஏன் இத்தனை பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படுது அப்படிங்கிற கேள்வி ஒட்டுமொத்த தமிழர்கள்கிட்டையும் வரணும் அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சியினருடைய ஒரு தொடர் கேள்வியாக இருந்துட்டு வந்துச்சு. ஸோ இப்போ இந்த மத்திய அரசினுடைய முடிவானது கிட்டத்தட்ட seeman அவர்களுக்கு பெரிய அளவில் சாதகமாக அமைஞ்சிருக்குன்னு நம்ம சொல்லலாம். நாம் தமிழர் கட்சி மட்டுமே சாதிவாரி கணக்கெடுப்பிற்காக இங்கே போராடியதுன்னு நம்ம சொல்லலாம். கூடவே வந்து பாமக, திமுக போன்ற பல்வேறு கட்சிகளும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்தினாங்க. இதில் நம்ம திமுகவை ஆட்டத்தில் சேர்க்கவே முடியாது. காரணம் என்னன்னா, காஸ்ட் சென்சஸ் அப்படிங்கிறது மத்திய அரசு எடுப்பாங்க. நீங்கள் காஸ்ட் சர்வே அப்படிங்கிற ஒன்றை எடுங்க, நீங்களே வந்து கணக்கெடுப்பு எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் தொடர்ச்சியாக ஸ்டாலின் அவர்கள்ட்ட வலியுறுத்தினாங்க. ஆனாலும் திமுக வந்து அதுக்கு செவிசாய்க்கவே இல்லை. ஆனால் ஒரு படி மேலே பாமகவானது கிட்டத்தட்ட சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லி மாநில அரசையும் வலியுறுத்தினாங்க, மத்திய அரசையும் வலியுறுத்தினாங்க. ஆனால் அவர்களினுடைய குரலுக்கு மதிப்பு அளிக்கப்படவில்லை. அவர்களும் கூட்டணிக்காக மத்திய அரசிடம் இதை ஒரு பிரதான கோரிக்கையாக வைக்காமல் கடந்து போனார்கள் என்பதும் வரலாறு. நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு ஒப்புக்கொண்டால் மட்டுமே நாங்கள் வந்து என்டிஏ அலையன்ஸில் இருப்போம் அப்படின்னு சொல்லி அவர்கள் சொல்லலை. தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவர்கள் பங்கு பெற்ற பிறகும் இதை மத்திய அரசிடம் பாமகவானது மிகவும் வலிமையாக வலியுறுத்தவில்லை அப்படிங்கிறதும் இங்கே வரலாற்று உண்மை. அப்போ இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் எந்த விதமான சமரசமும் இல்லாமல் மத்திய அரசாங்கத்தையும் சரி மாநில அரசாங்கத்தையும் சரி இந்த விஷயத்தில் கண்டித்து போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. குறிப்பாக வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் பதினேழாம் தேதி முதுகுளத்தூரில் குடிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற மிகப்பெரிய பொதுக்கூட்டமும், அதே போன்று இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினாறாம் தேதி திருப்போரூர் செங்கல்பட்டில் மிகப்பெரிய அளவில் சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் பஞ்சமரல மீட்பு போன்ற இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்து மிகப்பெரிய அளவில் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடத்தினாங்க. இதில் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மற்றும் பல்வேறு சமூக தலைவர்களாக கலந்து கொண்டதும் ஒரு முக்கிய சிறப்பாக பார்க்கப்பட்டது. ஸோ இப்படியாக பல்வேறு சமூகங்களை ஒன்றிணைத்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை தொடர்ச்சியாக தமிழ் மண்ணில் வலியுறுத்தினது seeman அவர்கள் மட்டுமே அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும்.
இது seeman அவர்களினுடைய அரசியல், நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு உதவிகரமாக இருக்கக்கூடிய அறிவிப்பு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. இப்போ நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி அப்படிங்கிறது என்னன்னா, இது எப்போது நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிறது தான். சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது அடுத்து எடுக்க போகிற மக்கள் தொகை கணக்கில் தான் எடுக்க போகிறதா சொல்கிறாங்க. ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு மட்டும்தான் இப்போ நமக்கு டேட்டா இருக்குது. அதற்கு பின்னாடி இருபத்தொன்னில் எடுக்கப்படவில்லை. ஸோ இன்றும் அது நிலுவையிலே இருக்குது. உத்தேசமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் ஏழாம் ஆண்டுகளில் இது எடுக்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கூடிய விரைவில் இதை எடுத்தார்கள் என்றால் நிச்சயமாக இங்கு உள்ள அமைச்சரவையில் தெலுங்கர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் அப்பட்டமாக வெளியே தெரியும். அவர்களுடைய மொத்த எண்ணிக்கை எவ்வளவு, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பிரதிநிதித்துவம் எவ்வளவு அப்படிங்கிறதும் இங்கே வந்து வெளிப்படையாக தெரியும். இதை நம்ம ஏன் சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, பல்வேறு தெலுங்கு அமைப்புகள் நாங்கள் நாற்பத்தஞ்சு விழுக்காடு இருக்கோம், நாங்கள் வந்து ஐம்பது விழுக்காடு இருக்கோம், தமிழர்கள் தான் சிறுபான்மை, நாங்கள் தான் பெரும்பான்மை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய பேச்சு வந்து இருந்துட்டு இருக்கு. அப்போ அது எல்லாத்துக்கும் இது முற்றுப்புள்ளி வைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக உள் இடஒதுக்கீட்டில் யார் வந்து அதிக அளவில் பயனடைகிறாங்க, யார் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறதுக்கும் இது ஒரு முடிவாக அமையும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு சமூகங்கள் வந்து இடஒதுக்கீடு கிடைக்கப்படாமல் இருப்பவர்களுக்கும் இதில் இனி வந்து அவர்களுக்கு உரிமைகள் கிடைக்கப்படும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. ஸோ இனிமே தமிழர்கள் வந்து ஒட்டு மொத்தமாக ஒருங்கிணைவதற்கு இது ஒரு அடிப்படை காரணியாக அமையும் அப்படின்னு பார்க்கப்படுது. என்னதான் வந்து ஒரு தரப்பினர் வந்து சாதி ரீதியாக இது பிளவுபடுத்தும் மக்களை அப்படின்னு நினைத்தாலும், இங்கே இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒன்று இருக்கும் வரை, மக்களுக்கான உரிமை சமூகம் சார்ந்து கொடுக்கப்படும் முறை இந்த டேட்டா நிச்சயமாக அவசியம் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்தே இல்லை. மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் கொடுத்த அறிவிப்பு அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய அளவில் அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் உதவும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.